Annamalai லண்டனுக்கு படிக்க போறாரு, அதனால தமிழக பாஜக தலைவர் மாற்றப்படலாம்னு செய்திகள் பரவுது. இதுக்கு உங்க பதில் என்ன சார்?
பயம்தான். அண்ணாமலையை சுற்றி தான் தமிழக அரசியல் நடக்குதுன்னு சொன்னோம்ல. எல்லா ஊழல் அரசியல்வாதிகளும் அண்ணாமலையை பார்த்து பயப்படுறாங்க. அவரு ஒரு ஒரு நூறு நாள், அதாவது உலக அளவிலான ஒரு ஒரு கோர்ஸ், ஒரு படிப்பு. இப்போ படிப்புன்னா நீங்கள் சின்ன பள்ளிக்கூடத்தில், கல்லூரியில் எல்லா இடமும் படிப்பு இருக்குல்ல. இது வந்து ஸ்பெஷல் கோர்ஸ் அப்படின்னு சொல்லும்போது இது அந்த மாதிரி படிப்பு கிடையாது. பெஞ்சில் உட்கார வச்சு சொல்லி கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிந்து கொள்வது. இப்போ இவங்களும் மாணவர்களும் சொல்லுவார்கள், எல்லா மாணவர்களும் குறிப்பெடுத்து கொள்ளுவார்கள். இன்னொரு மாணவன் சொல்லக்கூடியதை மற்றவர்கள் குறிப்பெடுத்து கொள்வார்கள். அந்த டியூட்டராக இருக்கிறவங்களும் அதை குறிப்பெடுத்து, ஆசிரியரும் குறிப்பெடுத்துக்குவார். அதாவது ஆசிரியரும் கற்றுக்கொள்வார் இந்த மாணவனிடமிருந்து. இன்னொரு மாணவனிடமிருந்து ம மற்ற மாணவர்களும் ஆசிரியர்களும் கற்று ஒரு கூட்டு கலந்தாய்வு போல தான் அது நடக்கும். ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் உலக அளவிலே பிரபலமான வலுவான அரசியல் தலைவர்களை எல்லாம் அழைத்து இந்தியாவிலேருந்து பன்னிரெண்டு பேரை கூப்பிட்ருக்காங்க. தமிழ்நாட்டில் இருந்து அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை மட்டும் தான் கூப்பிட்ருக்காங்க. இந்த மாதிரி பிரபலமான தலைவர்களை அழைத்து அவர்களோடு ஒரு கலந்துரையாடல் பண்ணி அப்படி கூட்டாக கற்றுக்கொள்ளுவது தான் அந்த கோ எஜுகேஷன். கூட்டாக கற்றுக்கொள்ளுவது, இணைந்து கற்றுக்கொள்ளுவது, அதுதான் அந்த அந்த கோர்ஸு. அது அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி ஸ்டூடெண்ட்டை பெஞ்சில் உட்கார வச்சுட்டு ஆசிரியர் சேரில் உட்காந்துக்கிட்டு டீச் பண்ணுறது அப்படி இல்லை. இது அங்கே போகும்போது அண்ணாமலை ஐபிஎஸ்னுடைய திறன், அவருடைய அறிவு, அவருடைய மேலாண்மை வெளிப்படும். அதை உலகம் எடுத்துக்கொள்ளும். பல மாணவர்களும் அதை நோட்டு எடுத்துக்குவாங்க. அதனால் இவர் படிக்க போகிறாரா படிப்பிக்க போகிறாரா ரெண்டும் தான். அம்மாதிரியான ஒரு கோர்ஸு தான் அது. நீங்கள் நினைக்கிற மாதிரி பள்ளிக்கூட படிப்பு கிடையாது. அப்போ அவர் அதுக்கு அங்கே போனாருன்னா அங்கே ஒன்றும் அப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் படிப்பு, நான் அடியேன்னு நினைக்கிறேன், அப்போ இருபத்தி நாலு மணி நேரமும் அங்கே படிப்பு இருக்காது. அங்கே இருந்தே தமிழக அரசியலை பார்த்து கொள்ள முடியும். ஒரு ரெண்டு நாள் லீவ் போட்டுட்டு வந்துட்டு போக முடியும். சனி ஞாயிறு விடுப்பு இருக்கலாம், அதில் வந்துட்டு போக முடியும். அங்கே இருந்தே தமிழக அரசியலை பார்த்து கொள்ள இயலும், முடியும். அப்படி செய்யலாம். தலைவர் அதெல்லாம் செய்வார், அதெல்லாம் பண்ணுவார். அதுக்காக இன்னொரு தலைவரை போடுவாங்களா? இதெல்லாம் திமுககாரனும் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்களும் அது யாரெல்லாம் மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை பார்த்து நடுங்கிட்டு இருக்காங்களோ, பயப்படுறாங்களோ, யாரெல்லாம் சமுதாய குற்றவாளியாக இருக்காங்களோ அவங்கெல்லாம் அவர்களுடைய பயத்தின் வெளிப்பாடு தான். வேறு தலைவர் போடுவாங்களா, வேறு யாராவது வருவாங்களா, அண்ணாமலை எப்படியாவது போயிட மாட்டாரா அப்படின்ட்டு. அதாவது பூனை வந்து ஒரு வீட்டில் நிறைய எலி தொல்லை. அதனால் இந்த எலியை எல்லாம் தீர்த்து கட்டுறதுக்காக, விரட்டி அடிக்கிறதுக்காக ஒரு பூனையை வளர்த்தார் அந்த வீட்டுக்காரர். அப்போ அந்த பூனை வந்து இந்த எலிகளை இது பண்ணுது. எலியை பொதுவாக நம்ம ஊழல் பெருச்சாளிகள்னு சொல்லுவோம். எலியினுடைய அடுத்த நிலை தான் பெருச்சாளி அப்படிங்கிறது. ஊழல் பெருச்சாளிகள் தான் எலிக்கு எடுத்துக்காட்ட காட்டுவோம். அப்போ அந்த எலி, அந்த எலியை பிடிக்கிறதுக்காக பூனை. அப்போ அந்த எலியெல்லாம் ஒரு திட்டம் போட்டுச்சான். இந்த பூனை வந்து வர்றதே எப்போ வருதுன்னு தெரிய மாட்டேங்குது, அப்படியே வந்து நம்மளில் ஒருத்தரை வந்து கொன்னுடுது. அது இப்போ செந்தில் பாலாஜி உள்ளே கிடக்கிறார்ல, அந்த மாதிரி அப்பப்போ ஒன்று ஒன்று பண்ணிடுது அந்த எலி. அப்போ இந்த எலியினுடைய மூமெண்ட்டு தெரியணும்னா நாம் எலிக்க கழுத்தில் ஒரு மணியை கட்டணும் அப்படின்னுட்டு மணியை தயார் பண்ணி வச்சுருந்தான். இந்த எலியெல்லாம் சேர்ந்து பூனைக்கு கழுத்தில் கட்டுறது. சரி, யார் போய் இந்த பூனைக்கு எலியை க அந்த மணியை கட்டுறது அப்படின்னு முடிவு பண்ணால், நான் மாட்டேன் நான் மாட்டேன்னு ஒவ்வொரு எலியும் சொல்லிச்சான். பூனை கழுத்தில் போய் கட்ட போனால் பூனை விடுமா? பூனைக்கு வயிற்றுக்குள்ளே போயிடும் அல்லவா? அதனால் பயந்துச்சான். அப்போ அந்த பூனையை பார்த்து எலிகள் பயப்படுற மாதிரி மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ்ஸை பார்த்து ஊழல் அரசியல்வாதிகள் எல்லாரும் பயந்துக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை எப்போ தூக்கத்தில் முழிப்பு வந்தாலும் யாராவது தட்டி எழுப்பிட்டா அண்ணாமலை அப்படின்னு முழிக்கிறாங்க. எதை எடுத்தாலும் மக்கள் தலைவர் அண்ணாமலை தான் ஒரு சிம்ம சொற்பனமாக ஊழல்வாதிகள் மத்தியில் இருக்கிறார். நல்லது தானே இது? ஏன்னா ஊழல்வாதிகளுக்கு எதிரான அரசியலை அவர் மேற்கொள்கிறார். அதனால ஊழல்வாதிகள் பயப்படுறாங்க. அப்படி பயப்படக்கூடிய ஊழல்வாதிகள் என்ன எதிர்பார்க்குறாங்க? எப்படியாச்சும் அண்ணாமலை போயிடுவாரா, அண்ணாமலையை நீக்கிடுவாங்களா, அண்ணாமலை படிக்க போகிறாரா, அப்போ படிக்க போனால் இன்னொருத்தர் போட்டுருவாங்களா, அவங்களே இது பண்ணுருவாங்களா அப்படின்னுக்கிட்டு இந்த ஊழல்வாதிகளுடைய கருத்து இதெல்லாம், அவங்களுடைய ஆசை இதெல்லாம். ஆனால் அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தமிழகத்தை விட்டு முதலமைச்சராகி தமிழகத்தில் தமிழகத்தை மேம்படுத்தாமல், தமிழகத்தை கழகங்களிடமிருந்து காப்பாற்றாமல் இங்கே இருந்து விடைபெற மாட்டார். அவர் லண்டன் போனால் என்ன, அமெரிக்கா போனால் என்ன, மேற்கொண்டு அரசியலை தனக்கு தெரிந்த மேலாண்மையை மற்றவர்களுக்கு தருவதற்காக, மற்றவர்கள் சொல்லக்கூடிய அந்த மேலாண்மையை தானும் தெரிந்து கொள்வதற்காக, இது உலக நாடுகளுடைய ஒரு ஒப்பற்ற யூனிவர்சிட்டியாக இருக்கக்கூடிய அந்த ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில இருந்து அழைச்சிருக்காங்க. போகலாம்.
போகாமலும் இருக்கலாம். தலைவர் சொல்லியிருக்கிறாரு, கட்சியில் அனுமதி கொடுத்தா தான் போவேன். அது என்ன டைம், இன்னும் அதுக்கு நாள் இருக்குல்ல, ஏன் இப்போவே அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னுக்கிட்டு தலைவர் சொல்லியிருக்கிறாரு. தலைவர் போகலாம், போகாமல் இருக்கலாம். அப்படியே போனாலும் அவர் தமிழகத்தை விட்டு போக போகிறதில்ல. அங்கே இருந்து வாட்ஸ்அப்பில் பேசிடலாமே, வாட்ஸ்அப்பில் பேட்டி கொடுத்துடலாமே. இப்போ எல்லாம் ஈஸி தானே, உலக உருண்டே கைக்குள்ளே தானே இருக்குது. என்ன லண்டனில் இருந்து இங்கிலீஷ்காரன் தமிழ்நாட்டை ஆண்டுட்டான், இந்தியாவே ஆண்டுட்டான். லண்டன்ல இருந்து மக்கள் தலைவர் அண்ணாமலை ஐபிஎஸ் தமிழ்நாட்டில் அரசியல் பண்ண மாட்டாரா என்ன? பண்ணுவார். அவர் ஒன்றும் போக மாட்டார். இந்த பெருச்சாளிகள், இந்த எலிகள் எல்லாம் உங்களுக்கு நம்ம நிம்மதியே கிடையாது. நீங்கள் வந்து உங்களை காலி பண்ணுற வரைக்கும் மக்கள் தலைவர் அண்ணாமலை எங்கே போனாலும் தமிழக அரசியல் அவர் இருப்பார் அப்படிங்கிறது அடியனுடைய எண்ணம். நான் அப்படி கருதுகிறேன்.
நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா பாஜகவோட அரசியல் செயல்பாடுகள் வேகம் குறைஞ்சிருக்கா சார்?
இல்லையே, கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய போராட்டத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பாக போராட்டம் அறிவிக்கப்பட்டு எல்லா மாவட்டங்கள்லையும் போராட்டம் பண்ணோம். எங்களை போராட்டம் பண்ண விடாமல் திமுக காரங்க அங்கங்கே வர வர பஸ்ஸில் ஏற்றி ஒரு கல்யாண மண்டபத்துக்கு கூட்டிகிட்டு போயிட்டாங்க, கைது பண்ணிட்டாங்க. எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்க, எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்க. யாரையும் போராட்டம் பண்ணுறதுக்கு அனுமதிக்கவில்லை. லட்சத்தை தாண்டிய தொண்டர்கள் கைது செய்யப்பட்டார்கள் நாங்கள் போராட்டம் அறிவித்தப்போ. அடுத்த நாள் அதிமுக காரன் போராட்டம் பண்ணான். அதுக்கு திமுக அனுமதி வழங்கிச்சு. அனுமதி வழங்கி அவங்க அவங்களுக்கு சிவப்பு கம்பளம் விதித்து நீங்கள் போராட்டம் பண்ணுங்கன்னு ஒத்துக்கிட்டாங்க. பிஜேபி பண்ணுனா ஒத்துக்கலை. அது திமுகவும் அதிமுகவும் ஒன்று, ரெண்டு பேரும் ஒன்றா நிற்கிறாங்க, விக்கிரவாண்டியில் நிற்கிற மாதிரி. அப்போ பிஜேபி ஆர்ப்பாட்டம் பண்ணினதுக்கு அனுமதி வழங்கலை. போ ஆர்ப்பாட்டம் பண்ண விடாமல் கைது பண்ணாங்க. அதிமுக அடுத்த நாள் அதிமுக ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அதுக்கு அனுமதி வழங்கினாங்க. அப்போ திமுக அதிமுகவை பார்த்து பயப்படலை, பிஜேபியை பார்த்து பயப்படுது. இப்போ ஒன்றும் இதனுடைய எங்களுடைய வேகம் குறைஞ்சிருக்குன்னு யார் சொன்னால், நாங்கள் தான் திமுகவை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கோம். நாங்கள் தான் கள்ளச்சாராயத்தை எதிர்த்து தீர்மானம் போட்டிருக்கோம். திமுகவினுடைய அட்டூழியமான அராஜகமான நடவடிக்கைகளை எதிர்த்து தீர்மானம் போட்டு திமுகவுக்கு எதிரான அரசியல் மக்கள் தலைவர் அண்ணாமலை பண்ணுறதுனால தான் எடப்பாடி கூட அவர் அப்படி இவர் இப்படி அப்படின்னுக்கிட்டு எல்லா ஊழல்வாதிகளும் அண்ணாமலையை பார்த்து பயப்படுறாங்கன்னா அதுக்கு காரணம் மக்கள் தலைவர் அண்ணாமலையினுடைய திமுக எதிர்ப்பு அரசியல் தான். இப்பவும் திமுகவுக்கு எதிர். அது நீங்கள் நீங்கள் கேட்டிருக்க கேள்வியில் எவ்விதமான நியாயமும் இல்லை. சிபிஐ விசாரணை வேணும் கள்ளச்சாராயத்துக்குன்னுட்டு நாங்கள் தானே கேட்டோம், அப்புறம் தானே மற்றவங்க கேட்குறாங்க.
அதை முன்னிலை வைக்கிறது மக்கள் தலைவர் அண்ணாமலை தான். திமுகவுக்கு எதிராக அந்த எதிர்ப்பில் முன்னிலை வகிக்கிறது, முன்னாடி நிற்கிறது மக்கள் தலைவர் அண்ணாமலை தான். பின்னாடி தான் மற்றவங்க. எடப்பாடி நாங்கள் சொன்ன பிறகு தான் சொல்கிறாரு எல்லாருமே. ஆனால் எடப்பாடி விற்கிற வண்டியிலே கூட சேர்ந்தானே நிற்கிறாரு, கூட சேர்ந்தானே நிற்கிறாங்க. இப்போ திமுக இப்போ எல்லா பத்து தொகுதிகளில் டெபாசிட் இழந்துட்டாங்க. தென் சென்னையில் டெபாசிட் இழந்துட்டாங்க அதிமுக. ஓட்டு வங்கி ஒரு பத்து சதவீதம் ஓட்டு வங்கி குறைஞ்சி போச்சு. ஏன் குறைஞ்சி போச்சு? ஏன்னா நிறைய பேர் அதிமுககாரங்க, சில பேர் திமுகவுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. ஏன்னா பிஜேபி ஜெயிச்சிடப்படாதுன்னு சொல்லி. இப்போ பிஜேபிக்கு எதிராக திமுகவும் நிற்குது, அதிமுகவும் நிற்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரதான எதிர்கட்சி பாரதிய ஜனதா கட்சி தான்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா.